தமிழ் திரைப்பட உலகில் அருட்செல்வர் என்று அழைக்கப்படுபவர் இயக்குனர் திரு ஏ பி நாகராஜன் அவர்கள். தமிழ்ச்சுவடிகளில் இருந்த இலக்கியங்களையும் ஆன்மீக அன்பர்களின் மனதில் மட்டும் உறங்கிக் கொண்டிருந்த படைப்புகளையும் திரையுலக காவியங்களாக வழங்கியவர் திரு ஏ பி என் அவர்கள். அவரோடு இணைந்து பயணித்து பல அற்புதமான படங்களை வழங்குவதற்கு உடனிருந்து ஒத்துழைத்தவர் அவரது இணை இயக்குனர் திரு ஏ பி என் தசரதன் அவர்கள். மிகச் சிறந்த நடிகராகவும் சிறந்த இணை இயக்குநராகவும் இருந்ததோடு அல்லாமல் அவரும் படங்களை இயக்கி இருக்கிறார் என்பது சிறப்பான செய்தி. மக்கள் திலகத்தை இயக்கியவர் என்ற வகையிலும் இவருக்கு ஒரு பெருமை உண்டு. இவருடனான சந்திப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் எனது அன்புக்குரிய பெருந்தகை நண்பர் கலைமாமணி திரு பி ஆர் துரை அவர்கள். மக்கள் திலகத்தை முதன் முதலில் சந்தித்த போது முதற்கொண்டு அவரது அன்பில் திளைத்தது வரை தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார் தசரதன் அவர்கள். நாடக உலகில் நடிக்கத் தொடங்கி நான் கவியின் கனவு என்ற நாடகத்தில் நடித்து மாபெரும் பெயரும் புகழும் அடைந்த நேரம் அது. ஏற்கனவே அந்த நாடகம் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களாலும் எஸ் வி சுப்பையா அவர்களாலும் நடிக்கப்பட்டு மாபெரும் வெற்றியை ஈட்டி இருந்தது. அவர்கள் நடிக்க இயலாத நேரத்தில் கதாநாயகனாக நான் நடிக்க வேண்டிய நிலை. அந்த நாடகத்தில் நடித்த போதுதான் கலையுலகில் என்னுடைய பெயரும் புகழ் பெறத் தொடங்கியது. சென்னை வந்த புதிதில் இருந்து நான் சந்திக்க நினைத்த முக்கியமான மனிதர் மக்கள் திலகம். அவரை ஒரு முறையாவது அருகிலிருந்து பார்த்துவிட வேண்டும் என்று தீராத ஆசை. அவருடைய பரம ரசிகன் நான். ஒரு புறம் மேடையில் நான் புகழ்மிக்க நடிகனாக வளர்ந்து கொண்டிருந்தாலும் மக்கள் திலகத்தை காண வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் தீவிரமாக இருந்தது. இப்படியான சமயத்தில் ஒரு நாள் எம்ஜிஆர் பிக்சர்ஸில் இருந்து என்னை அழைப்பதாக தகவல் வந்தது. எனக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் தாழவில்லை. என்னை ஏன் அழைக்கிறார்கள் என்ற பெரும் எதிர்பார்ப்போடு அவரை சந்தித்தேன். அப்போது அவர் நடிகர் சங்கத்தின் தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என நினைக்கிறேன். காமராஜர் அவர்கள்தான் முதல்வராக இருந்தார். எம்ஜிஆர் அவர்களின் முன்பு முதன் முதலில் போய் நின்ற அந்த நாள் இன்றும் நன்றாக நினைவிருக்கிறது. இராணுவ வீரர்களுக்கு நிதி திரட்டுவதற்காக ஒரு கலை விழா நடத்த வேண்டும் என்று முதல்வர் காமராஜர் ஐயா ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த விழாவில் நடிகர் சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் நான் மூன்று நாடகங்களை வழங்கப் போகிறேன். அதில் ஒரு நாடகத்தில் நீங்கள் நடிக்க வேண்டும், முடியுமா என்று கேட்டார். யாரை பார்க்க வேண்டும் என்று எண்ணி எண்ணி திரிந்தேனோ அவரே என்னை தன் நாடகத்தில் நடிப்பதற்கு அழைக்கிறார் என்றார். என் நிலை எப்படி இருக்கும்? அந்தரத்தில் பறந்தேன். இந்த நாடகத்திற்கு தம்பி எஸ் எஸ் ஆர் அவர்களிடம் நடிக்கும்படி கேட்டுக்கொண்டேன். ஆனால் அவர் நடிக்க மறுத்துவிட்டார். அதற்கு அவர் சொன்ன காரணம் நியாயமாகப்பட்டது.
அண்ணே, நானும் நீங்களும் திமுக காரர்கள். காங்கிரஸ் நடத்தக்கூடிய விழாவில் நாம் கலைஞர்கள் என்ற வகையில் கலந்து கொண்டாலும் நீங்கள் என்னை நடிக்க அழைப்பது திருப்பூர் குமரன் வேடத்துக்கு. காங்கிரஸ் கொடியை கையில் ஏந்தி உயிர் விடும் காட்சி இருக்கும். எனவே என்னால் அப்படி நடிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். எனவேதான் கேட்கிறேன், உங்களால் நடிக்க முடியுமா என்று கேட்டார். அண்ணே, நீங்க என்ன சொன்னாலும் செய்கிறேன் என்று சொன்னேன். அவருக்கு பிடித்து விட்டது. அதன் பிறகு மூன்று நாடகங்களுக்கும் ஒத்திகை ஆரம்பித்தது. நாடகங்கள் மூர் மார்க்கெட் திடலில் மேடை ஏறின. இந்த மூன்று நாடகங்களுக்கும் இயக்குனர் எம்ஜிஆர் தான். இதில் விசேஷம் என்னவென்றால் மக்கள் திலகத்தின் இயக்கத்தில் நடிகர் திலகம் நடிக்கிறார். எப்படி இருக்கும் பாருங்கள். ரசிகர்களின் ஆரவாரத்தை கேட்க வேண்டியதில்லை. நாடகத்தை மக்கள் திலகம் இயக்க அதில் கட்டபொம்மனாக நடிகர் திலகம் நடிக்கிறார். இப்படிப்பட்ட பிரம்மாண்டங்களை கொண்டு நடந்த அந்த விழாவில் மூன்றாவது நாடகமாக திருப்பூர் குமரன் என்னும் நாடகம் அரங்கேறியது. நாடகத்தின் இறுதி காட்சியாக கொடியை விடுகிறாயா உயிரை விடுகிறாயா என்று கேட்டு பிரிட்டிஷ்காரர்கள் குமாரனாக நடிக்கும் என்னை அடிப்பார்கள். அந்த காட்சியில் நான் தலையில் கை வைத்து ஐயோ என்று அலறியபடியே கீழே விழுந்தேன். ரத்தம் தெரித்தது. முதல் வரிசையில் அமர்ந்து நாடகம் பார்த்து கொண்டிருந்த காமராஜர் அவர்களின் சட்டையில் இரத்தத் துளிகள் தெரித்து விழுந்ததை பார்த்து உண்மையிலேயே அடிச்சிட்டாங்க, ரத்தம் தெரிக்கிறது என்று காமராஜர் எழுந்து நின்றபடி சொன்னார். நாடகம் முடிந்ததும் மேடையில் என்னை பாராட்டும் போது எப்படி ரத்தம் தெரித்தது என கேட்டார் மக்கள் திலகம். சிவப்பு மை நிரம்பிய ஒரு முட்டையை என் தொப்பிக்குள் மறைத்து வைத்தேன், அதுதான் ரத்தமாக தெரித்தது என விவரத்தை சொன்னேன். பெரிய நாடகக்காரன்னு நிரூபிச்சிட்டீங்க என என் தோளை தட்டி பாராட்டினார். இப்படி நாடகத்தில் தீவிரமாக இருந்ததால் படங்களில் அதிக கவனம் செலுத்த முடியாமல் போய்விட்டது. இதைவிட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் எஸ் எஸ் ஆர் அவர்கள் மறுத்ததுதான் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரே வேதனையாக போய்விட்டது. எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் நான் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக கேட்பார் என்ற நம்பிக்கையோடு தான் அவரிடம் இதை கேட்டேன். அவருக்கு அந்த வேடம் பொருத்தமாக இருக்கும் என்று எண்ணிதான் கேட்டேன். ஆனால் இந்த ஒரு காரணத்தை சொல்லி எஸ் எஸ் ஆர் அவர்கள் மறுத்ததை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று மக்கள் திலகம் புலம்பிவிட்டார். அதன் பிறகு எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களை நான் எங்கு பார்த்தாலும் மக்கள் திலகம் அவர்கள் கேட்டும் அவர் மறுத்த ஒரு விஷயம்தான் என் கண்ணுக்குள் பூச்சி போல் வந்தாடி கொண்டிருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.